அனைவருக்கும் வணக்கம். நவராத்திரி விழா 22ஆம் தேதி ஆரம்பமாகிறது. வீரத்துக்கு அதிபதியான பராசக்தி, செல்வத்துக்கு அதிபதியான மகாலட்சுமி, கல்விக்கு அதிபதியான மகா சரஸ்வதி ஆகிய முப்பெரும் தேவியருக்கும் சிறப்பாக கொண்டாடி நம்ம பூஜை செய்யக்கூடிய விதமாக இந்த நவராத்திரி விழா அமைஞ்சிருக்கு. இதில் ஒரு புராண வரலாறு இருக்குது. அதில் மகிஷாசுரனுங்கிற ஒரு அரக்கன் வந்து சாகா வரம் பெற்று தன்னுடைய தவத்தின் பலனாக சாகாத வரம் பெற்று தேவர்களையெல்லாம் ரொம்ப துன்புறுத்துகிறான். அவரோட தொல்லை தாங்காமல் தேவர்கள்லாம் போய் சிவன்கிட்ட, விஷ்ணு, பிரம்மா இவங்ககிட்ட போய் முறையிடுறாங்க. அப்போ அவன் அழிக்கிறதுக்காக மாபெரும் சக்தியாக துர்க்கையை உருவாக்குறாரு சிவபெருமான். ஏன்னா அவனை அழிக்க யாராலையும் அழிக்க முடியல. அவ்வளோ ஒரு விதவிதமாக உருவம் எடுத்து விதவிதமாக போர் புரிகிறான். அவனை அழிக்க யாராலையும் முடியல. அதுக்காக மகாசக்தியை துர்க்கையை வந்து அவர் உருவெடுக்க வைக்கிறாங்க. சிவபெருமான் வந்து சூலாயுதத்தை கொடுக்குறாரு. மகாவிஷ்ணு தன்னுடைய சக்கராயுதத்தையும் இந்திரன் வந்து வஜ்ராயுதத்தையும் வழங்குறாங்க. இந்த ஆயுதங்களோட துர்க்கா வந்து அந்த 9 நாள் விரதம் இருந்து அந்த அரக்கனை கொல்றதுக்காக போரிடுறாங்க. அவனோட சம புரிஞ்சு வதம் செஞ்சு அந்த தீய சக்தியை அழிச்சிடுறாங்க. அதாவது அந்த மகிஷாசுரனை வதம் செஞ்சிடுறாங்க. அந்த நாளை தான் அந்த வெற்றி திருநாளாக வந்து நம்ம விஜயதசமின்னு சொல்லி கொண்டாடுறோம். அவங்க வெற்றி பெற்ற நாளை விஜயதசமியாக நம்ம கொண்டாடுறோம். ஆக எப்படியும் தீய சக்திகள் அழிக்கப்பட்டு நல்லவைகள் மேலோங்குறதுக்கு இந்த நவராத்திரி விழா ஒரு பெரிய காரணமாக அமையுதுன்னு சொல்லி கூட நம்ம இதை எடுத்துக்கலாம். அதோட மேலும் சிறப்பாக இந்த நவராத்திரிக்கு இல்லை என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, இதில் எல்லா விதமான தெய்வங்களும் பொம்மை உருவத்தில் நம்ம வச்சு வழிபடுறோம். நம்ம அன்றாட வழங்கக்கூடிய எல்லா தெய்வங்களையும் பொம்மை உருவத்தில் வச்சு படிகளில் வச்சு வணங்குறோம். அப்போ தெய்வங்கள் எல்லாமே நம்ம வந்து தெய்வ அவதாரங்களான சத்குரு சாய்பாபா மற்றும் ராகவேந்திரர் போன்றவர்கள் எல்லாரும் அதில் இடம்பெறாங்க படிகளில். மற்றும் ஞானிகள் புத்தர், ராமகிருஷ்ண பரமகிருஷ்ணர், ரமண ஸ்ரீ, நிறைய பேர் இது மாதிரி நமக்கு யார் யார் எந்தெந்த ஞானிகள் பொம்மைகள் இருக்கோ எல்லாத்தையும் வரிசையில் படிகளில் வைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் தேச தலைவர்கள் மகாத்மா காந்திஜி, நேருஜி இவங்களும் இடம்பெறுவாங்க
அப்படி இல்ல.
அவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி. அது இல்லாமல் வன விலங்குகள், புலி, சிங்கம், கரடி போன்ற அந்த வனவிலங்குகள், நம்ம வீட்டு பிராணிகளான நாய், பூனை, மாடு, இது மாதிரி எல்லா விதமான விலங்கினங்களும் படிகளில் இடம்பெறும். பறவை இனங்கள் இதை பார்க்கறதுக்கு கடவுள் வந்து எல்லாத்தையும் கடவுள் தான் படைச்சார் அப்படிங்கிற அந்த ஒரு நோக்கில் நம்ம வந்து எல்லாத்தையும் வச்சு பூஜை பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா படிகளில் எல்லாத்தையும் அழகாக வரிசைப்படுத்தி கடைசி படிகளில் இதுகள்லாம் இடம்பெறும். இந்த விலங்கினங்கள் பறவை இனங்கள்லாம் கடைசி படிகளில் இடம்பெறும். அது இல்லாமல் நம்ம அந்த காலத்தில் மரப்பாங்கச்சின்னு சொல்லி மரப்பாச்சி பொம்மைக்கு அது பொண்ணு மாப்பிள்ளை மாதிரி வேஷம் போட்டு அதை உட்கார அதை வச்சுருப்பாங்க. இப்படி விதவிதமான ஒரு கலைநயங்களும் ஒரு தெய்வீக அழகும் பெற்றது தான் இந்த நவராத்திரி குரு. இதை வந்து கைவினைப் பொருட்கள் எல்லாம் செஞ்சு வைப்பாங்க அவங்கவுங்களுக்கு திறமைக்கேற்ப. இது வந்து ஒரு அழகான ஒரு தெய்வீகம் நிறைஞ்சதாகவும் இருக்கும், கலை நிறைஞ்சதாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. இதை வருஷத்துக்கு ஒரு முறை எல்லோரும் பழக்கமாக செய்கிறவங்க எல்லோரும் இன்ன அளவு அதே மாதிரி வச்சு வழிபட்டுட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் பக்தி சிரத்தைங்கிறது இதில் முக்கியம். எங்கள் வீட்டில் வந்து முதல் படியில் வந்து நாங்கள் பராசக்தி தான் கலசம் வைப்போம். பராசக்தியை முதல்ல வச்சு அதுக்கப்புறம் நிறைய பொம்மைகள்லாம் வச்சு வழிபடுவோம். அது மாதிரி அவரவர்களுடைய பழக்கப்படி பொம்மைகள் வைக்கிறவங்க இருப்பாங்க, கலசம் வச்சு வைக்கிறவங்களும் இருப்பாங்க. எப்படி பார்த்தாலும் தெய்வீக ஒரு நம்பிக்கை இருக்கணும், தெய்வத்தை வழிபடுற அந்த ஒரு சிரத்தை இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்புறம் மற்ற எல்லா ஜீவராசிகளையும் வச்சு எல்லாத்துக்கும் சமமாக பாவித்து நம்ம தூபங்கள் போடுறோம், கற்பூர தீபம் காட்டுறோம். இது மாதிரி ஒரு சமமாக எல்லாத்தையும் பாவித்து எல்லா ஜீவராசிகளையும் நம்ம நேசிக்கிற மாதிரி ஒரு பண்பு இந்த இதில் நம்ம நவராத்திரியில் பார்க்கலாம். மற்ற எந்த பூஜையிலையும் நம்ம அது மாதிரி செய்ய மாட்டோம். குறிப்பிட்ட கடவுளை மட்டும் கும்பிட்றது மட்டும்தான் வழக்கமாக இருக்கும். ஆனால் நவராத்திரியில் இப்படி எல்லாரையும் சிறப்பாக நம்ம வணங்குறது வந்து மனசுக்கு ஒரு உற்சாகமூட்டுறதாக இருக்கிறதா தான் நான் நினைக்கிறேன். அது இல்லாமல் அதுக்கப்புறம் சரஸ்வதி பூஜை கடைசி 3 நாள். அது சகல கலைகளுக்கும் உரியவளான கலை வாணி. எல்லாரும் வந்து எல்லா கலைகளுக்கும் அவங்க தான் அரசி. அந்த கலையரசிக்காக 3 நாள் சரஸ்வதி பூஜை. அது எல்லா இதுகளையும் அலுவலகங்களில் எல்லா இடத்துலையும் வச்சு சரஸ்வதி பூஜை செய்வாங்க. அது சரஸ்வதிக்கு அந்த 3 நாள் கொண்டாட்டம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் தான் விஜயதசமி அன்னைக்கு வாகனங்களுக்கெல்லாம் பூ வச்சு சந்தனம் பொட்டு வச்சு அது அழகாக வலம் வரும் மாலை போட்டு. ஆக நம்ம உபயோகிக்கக்கூடிய அனைத்து பொருள்களுக்கும் நம்ம நன்றி செலுத்துகிற விதமாக அதுகளை சுத்தமாக கழுவி சுத்தப்படுத்தி இது மாதிரி செய்யக்கூடிய ஒரு அருமையான நாளாக வந்து இந்த நவராத்திரி விழா அமையுது. ஆயுத பூஜைன்னு சொல்லுவாங்க. அதில் நம்ம உபயோகிக்கக்கூடிய ஆயுதங்கள் எல்லாம் கூட வச்சு பூஜை பண்ணுவாங்க. நம்ம படிக்கிற புஸ்தகங்கள், பக்தி புஸ்தகங்கள் எல்லாத்தையும் வச்சு நம்ம வணங்குவோம். அந்த 9 நாளும் அம்பிகையை பற்றி, மகாலட்சுமியை பற்றி, சரஸ்வதியை பற்றிய இனிமையான பக்தி பாடல்கள் எல்லார் வீட்லேயும் ஒலிச்சிகிட்ருக்கும். மாலை நேரங்களில் அந்த இனிமையான ஒலியை எல்லார் வீடுகள்லையும் கேட்கலாம். இது மாதிரி பாரம்பரியமாக செய்கிறவங்க செஞ்சிகிட்ருக்காங்க. பெண்களுக்கு வந்து மஞ்சள் குங்குமம், வெத்தலை பாக்கு, தாம்பூலம் கொடுக்கறது, அப்புறம் கடவுளுக்கு வந்து சுண்டல், இது அரிசி புட்டு, கொழுக்கட்டை, இது மாதிரி நெய்வேத்தியங்கள் வச்சு படைச்சி அதையும் வரவங்களுக்கு வழங்குவாங்க. இப்படி எல்லாரையும் அன்போடு கூப்பிட்டு வரவேற்று உபசரிக்கக்கூடிய ஒரு இதாகவும் விழாவாகவும் இருக்கும். அதே நேரத்தில் தெய்வீகமும் இருக்கும், இதில் கலையழகும் இருக்கும். அப்படி ஒரு நல்ல பண்டிகையை அந்த காலத்தில் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க முன்னோர்கள். அதை நம்ம இன்றைக்கும் வச்சு அதே மாதிரி நம்ம வழிபட்டுட்ருக்கோம். நிறைய பேர் வீட்டில் பழக்கமாக செய்கிறவங்க செஞ்சிட்ருப்பாங்க, செய்யாதவங்களும் இதை பார்த்து ரசிப்பாங்க. ரசிக்கக்கூடிய அளவுக்கு இது ஒரு அழகான பண்டிகை. நம்ம வந்து இரவு பகலும் வர மாதிரி வாழ்க்கையில் பல துன்பங்கள், நல்லது கெட்டது எல்லாத்தையும் சந்திச்சுட்டு வாழ்க்கையை கடந்துக்கிட்டு வரோம். அப்படியே வாழ்க்கைன்றது எல்லாத்துக்கும் ஒரே சந்தோஷமாக இருக்கும்னு சொல்ல முடியாது, எல்லாத்துக்கும் துன்பமாக இருக்கும்னு சொல்ல முடியாது. நல்லது கெட்டது எல்லாத்தையும் நம்ம கடந்து வந்துட்டு இருக்கும்போது இது மாதிரி பண்டிகைகள் வந்து தெய்வங்களை வழிபடும்போது நம்ம மனசில் ஒரு சின்ன உற்சாகம், மகிழ்ச்சி, மக்களை எல்லாம் பார்த்து எல்லாம் பேசும்போது பரஸ்பரம் எல்லாம் ஒரு ஒற்றுமை, இதெல்லாம் இதில் வந்து நிலவரதாக நான் நினைக்கிறேன். அந்த காலத்தில் எதுக்காகலாம் தான் இதை ஒரு ஏற்பாடாக செஞ்சாங்கன்னு தெரியல. ஆனால் இதில் தெய்வீக நம்பிக்கை நிறைய இருக்கணும், சிரத்தை இருக்கணும். கடவுள் பக்தியோடு இதை செய்யும்போது இந்த பண்டிகை ரொம்பவும் கோலாகலமாக அழகாக இருக்கும். கடவுள் நமக்கு கொடுத்த ஒவ்வொரு பொருளையும் வச்சு அன்றைக்கி கழுவி சுத்தமாக சந்தனம் பொட்டு வச்சு குங்குமம் பொட்டு வச்சு வழிபடுவோம். அதனால் அது ஒரு நன்றி கூறக்கூடிய இதாகவும் இருக்கும், அமைப்பாகவும் இருக்கும். இப்படி ஒரு அழகான பண்டிகை தான் இந்த நவராத்திரி விழா. இது கிட்டத்தட்ட என்னுடைய வாழ்க்கையில் நான் 60-65 வருடம் எனக்கு தெரிய இப்போ 82 வயசு ஆகுது. எனக்கு நினைவு தெரிஞ்சனால அம்மா வீட்லேயும் கொலு பழக்கம் உண்டு, மாமியார் வீட்லேயும் இருக்குது. அதனால் நான் இன்ற அளவுக்கு அந்த கொலு வச்சு வழிபாடு பண்ணிகிட்ருக்கேன். பாபாவின் பூஜை இருந்தாலும் நான் செய்கிற அனைத்து பூஜையும் நான் பாபாவுக்கு முதல்ல சமர்ப்பணம் பண்ணிட்டு தான் நான் வந்து ஒரு வீடியோவும் போடுவேன். இந்த வீடியோவும் பாபா கிட்ட சொல்லி அவருடைய அனுமதியோடு தான் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா பாபா சமத்துவமான மனசு படைச்சவர், மனிதர்களையே பேதம் பார்க்காதவர். அவர் கடவுளை எப்படி பேதம் பார்ப்பார்? அப்படிப்பட்ட அவருக்கு அவருடைய அனுமதியோடு நான் வந்து விழாவை வந்து ரொம்ப நிம்மதியாக கொண்டாடுறேன். நீங்களும் அநேகமாக கொண்டாடி எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக வேண்டிக்கிறேன். இறைவனோட அருள் உங்கள் எல்லாத்துக்கும் கிடைக்கும். தீய சக்திகள் அழித்து நல்ல சக்திகள் பெருகணும், நாட்டில் நல்லதே நடக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொருத்தரும் நினைக்கணும், நடக்கணும். தூய்மையான எண்ணங்களும் நல்ல எண்ணங்களும் மற்றவங்களுக்கு உதவக்கூடிய மனப்பான்மையும் இதெல்லாம் நம்மகிட்ட நிறைஞ்சு நிற்கும்போது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கஷ்டங்கள் காணாமல் போயிடும். நாமளும் நம்மளை நினச்சதை என்றைக்கும் நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல நாள் சீக்கிரம் வர்ற நம்பிக்கையோடு காத்திருக்கணும்.
இந்த நவராத்திரி விழாவும் போது பல நல்ல எண்ணங்களையும் நல்ல செயல்களையும் செய்யுங்க. கடவுளை உண்மையாக வழிபடுங்க. சகல நன்மையும் நீங்கள் அடைவீங்கன்னு சொல்லி நான் இந்த வீடியோவை முடிக்கிறேன். எல்லாருக்கும் நவராத்திரி தின நல்வாழ்த்துக்கள். நல்லா இருங்க. எல்லாருடைய ஆசைகள் எண்ணங்கள் எல்லாம் பாபாவுடைய அருளால் பூர்த்தியாகும். பாபா எல்லாத்துக்கும் என்றைக்கும் உறுதுணையாக துணை புரிவார் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். நல்லா இருந்தால் இதை கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓம் சாய்ராம் பதிவிடுங்க. அடுத்து வழக்கம் போல் பாபாவுடைய பதிவுகள் வரும், கதைகள்.